அசைவம் உணவு சாப்பிட்ட பின் வீட்டில் விளக்கு ஏற்றலாமா? பொதுவாகவே தினமும் வீட்டில் விளக்கு ஏற்றுவது ஒரு நியதி. அப்படி இருக்கும்போது வீட்டில் அசைவம் சமைத்தால் அன்று பூஜை அறையில் விளக்கு ஏற்றலாமா, ஏற்றக்கூடாதா? சாப்பிட்டு முடித்துவிட்டு தலை குளித்த பிறகு விளக்கை ஏற்றலாமா என்றெல்லாம் பல குழப்பங்கள் இருக்கும். அந்த குழப்பங்கள் எல்லாம் போக இந்த பொதுநலம் வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். நீங்கள் இன்று அசைவம் சமைக்கப் போகிறீர்கள் என்று முன்னரே உங்களுக்கு தெரியும் என்றால் வீட்டில் காலையிலேயே குளித்துவிட்டு பூஜை அறையை சுத்தம் செய்து விளக்கு ஏற்றி பூஜைகளை முடித்து விடுங்கள். பிறகு பூஜை அறைகளை அடைத்து விடுங்கள். அசைவம் சாப்பிட்ட பின் விளக்கு ஏற்றினால் பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அசைவம் சாப்பிட்டு விட்டு வீட்டில் விளக்கு ஏற்றினால் தெய்வத்தின் கோபத்திற்கு ஆளாகுவோம். இது உங்கள் வீட்டின் முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கும். வீட்டில் பொருளாதார இழப்புகளையும் சந்திப்பீர்கள். வீட்டில் அசைவம் சமைப்பதற்கு முன்னரே வீட்டில் விளக்கு வைத்து பூஜையை முடித்துவிட்டு பூஜை அறையை மூடிவிடுங்கள். சாப்பிட்டு முடிந்த பின் வீட்டை உப்பு, எலுமிச்சை, மஞ்சள் வைத்து நன்றாக துடைக்க வேண்டும். பிறகு பக்தி சாம்பிராணி என்று வீட்டில் போட வேண்டும். வீடு முழுவதும் வாசனை வந்த பிறகே குளித்துவிட்டு பூஜை அறையை திறந்து விளக்கு ஏற்ற வேண்டும். உங்கள் வீட்டில் இருக்கும் அசைவத்தின் வாசனை முழுமையாக போன பின்புதான் பூஜை அறையை திறந்து விளக்கு ஏற்ற வேண்டும். இதை அசைவம் சாப்பிட்ட அன்றே செய்யக்கூடாது.